சென்னை மீது என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் பயங்கர கோபமா இருக்காரு. என் தூதுவர்கள் சேனை மூலமாக பூமியை நானே அசைப்பேன், வல்லமை அசைப்பேன். கடவுளை அசைப்பாங்க, லேசானாலும் பயங்கர சுனாமி வரும், அசைப்பேன். நகரும் பாறை திட்டுக்கள், அந்த பாறை திட்டுக்கள் திட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. அந்த அவங்க ஜியாலஜி படிச்சவங்க தெரியும். பாறை திட்டு நகருங்கிற, அப்படி நகர் பெரிய பாறை நகருங்கிற நகரும் பாறை திட்டுக்கள் வெற்றிடம் அங்கே உருவாகும். சயின்ஸ் எனக்கு தெரியாது. அவர் சொன்ன வார்த்தை, நான் அதை பற்றி ஒண்ணுமே தெரியாது. சுப்பா சொல்ல வார்த்தை வெற்றிடம் பார்த்து நகரும் போது பெரிய வெற்றிடம், பெரிய பயங்கரமான வெற்றிடம், இந்த சென்னை அளவுல பெரிய வெற்றிடம் உருவாகும், பெரிய வெற்றிடம் உருவாகும். நீர் வெளியேறும் வல்லமையாக அதிக ஆற்றலோடு அதிக நீர் வெளியேறும். அந்த வெற்றிடம் உருவாகணும்னா எங்கோ இந்த கடல் தண்ணி கூட இங்க வந்து அப்படியே பட்டக்குன்னு வெளியேறும். சுனாமி அப்படித்தான் நிலம் நடக்கும் போது, நிலம் நடக்கும் போது என்னன்னு தெரியாது, அது கரெக்டாக சொல்லிட்டாரு. அந்த ஜியாலஜி படிச்சவங்க, பூமி ஆராய்ச்சி பண்றவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அசைக்கும் போது அந்த பாறை நகரமா, அந்த வெற்றிடம் உருவாகுமா, இப்ப நீர்.